சில நேரங்களில் சில இரவுகளில் ஒரு உயரமான மாடியில் சத்தமே இல்லாமல் மெதுவாக ஏறி போயிட்டு அங்கே இருக்கிற யாரு கூடயோ சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு அதுக்கப்புறமா பின்னாடி பார்த்தா அந்த ஒரு உயரமான மாடி எத்தனை தட்டு மாடி அப்படின்னே தெரியாத அளவுக்கு பின்னாடி அவ்வளோ உயரமாக இருக்கும்போது அப்படி இப்படின்னு நடந்து எங்கெங்கேயோ போய் ஓடி போய் ஒரு இடத்துல இருந்து மேலேருந்து கீழே விழுந்துருவோம். விழும்போது அப்படியே நெஞ்செல்லாம் அடைச்சி போயிடும் அப்படின்னே சொல்லலாம். அடைச்சி போகிறது மட்டும் கிடையாது, அப்போது தூக்கத்துலேருந்து முழிச்சிருவோம். எஸ், நம்ம கனவு காணும்போது மோஸ்ட்லி நம்ம பார்க்குற ஒரு கனவு தான் உயரமான மாடியிலேருந்து கீழே விழுற அந்த ஒரு கனவு. ஆனால் ஆக்சுவலாக அந்த ஒரு கனவு எந்திரிச்சு பார்க்கும்போது நீங்கள் தூங்கி இருக்கிற அந்த ஒரு பெட்லேருந்து கீழே விழுற மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்து தான் உங்களோட பெட்டுக்கு நீங்கள் திருப்பி வரத்துக்கு ஒரு இன்ட்யூஷனாக ஒர்க் ஆகி இருந்திருக்கும். ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பெட்லேருந்து கீழே விழுறது தான் ஆக்சுவலாக அந்த ஒரு கனவுல நடந்ததுன்னா, அப்போது கனவுல நடக்கிற சில பல விஷயங்கள் நிஜத்தில் நடக்கிற சில பல விஷயங்களுக்கு ஒரு குட்டி ஹிண்டாக இருக்குமா? ஒரு வேளை கனவுல நடக்கிற அந்த ஒரு விஷயமே நிஜத்துல தான் நடந்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு பல பேருக்கு பல கேள்வி இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு நபருக்குமே பல கேள்விகள் இருந்திருக்கு. அந்த ஒரு கேள்வி ஆக்சுவலாகவே உண்மையாக நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கனவுல இவர் ஒரு சம்பவத்தை அடிக்கடி பார்த்துருக்காரு. அந்த ஒரு சம்பவம் அந்த ஒரு சம்பவம் திரும்பி திரும்பி அவரோட கனவுல டெய்லி வர ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து பயந்த அவர் இதை எல்லா மக்களுக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்விட்டரில் ஷேர் பண்ணிக்கிட்டு வந்திருக்காரு. யாருமே நம்பலைனாலும் போக போக அவர் அந்த ஒரு கனவுல உள்ள சில பல ப்ரூஃபுங்களை இந்த ஒரு ட்விட்டரில் போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதில் இந்த மக்கள் எல்லாருமே அந்த ஒரு கனவு உண்மையாகவே நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு பேய் கதை உங்களுக்கெல்லாம் அப்படியே பீதியை உண்டாக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் கனவுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சில பல விஷயங்கள் உண்மையாகவே நடந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஒரு சந்தேகம் ஆல்ரெடி இருக்குதா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கதையை முழுசாக கேளுங்க. இப்போ கேட்கும்போது அந்த ஒரு கனவு உண்மையாக இருக்குமா அப்படின்னு கூட உங்களுக்குமே கூட ஒரு டவுட் ஏற்படலாம். ஸோ கூர்ந்து கவனிங்க. ஸோ இந்த ஒரு கதை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆடம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் இருந்திருக்காரு. அவர் ஆக்சுவலாக அவரோட லைஃப்பில் நடக்கிறத நம்ம பொதுவாக யார்கிட்ட ஷேர் பண்ணிப்போம்? ஒரு ஃப்ரெண்டு கிட்ட, ஃபேமிலி கிட்ட, இல்லைனா லவ்வர் கிட்ட கூட ஷேர் பண்ணிப்போம். ஆனால் இவர் ரொம்பவுமே தனிமையில் இருந்திருக்காரு. இவர் கூட இருந்திருக்கிறது ரெண்டு பூனைங்க மட்டும்தான். அப்படி இருக்கும்போது குட்டியான ஒரு ரூமில் அழகான ஒரு வீட்டில் இந்த ரெண்டு பூனைங்க கூட அடிக்கடி விளையாடி கேட்டு சும்மா அவரோட லைஃப்பை கொண்டு போகிற ஒரு சாதாரண நபராக தான் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு பிரச்சனை, அவருக்கு ஒரு கவலை, அப்படி இல்லைன்னா அவருக்கு ஏதாச்சும் சந்தேகம்னா கூட அவர் கேட்குற ஒரே இடம் ட்விட்டர். ட்விட்டரில் பல பேர்கிட்ட போஸ்ட் பண்ணி இந்த ஒரு விஷயத்த சொல்லி அதுக்கு தேவையான தீர்வுகளை அப்பப்போ கேட்டு அவரோட வாழ்க்கையில சில பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவரோட ஒரு போஸ்ட் ட்விட்டர்ல ஒரு பெரிய சர்ச்சையே உண்டாக்கியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இவர் கனவுல அடிக்கடி ஒரு சின்ன பையனை காண்றதாவும் அந்த ஒரு சின்ன பையன் அடிக்கடி கனவுல வர்றான், ஆனா எனக்கு இந்த ஒரு கனவு உண்மையா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகமும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இவர் பல நேரங்கள்ல ட்விட்டர்ல ட்வீட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இவரோட கனவுல வந்த அந்த ஒரு விஷயத்தை, கனவுல என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை கூட அடிக்கடி ட்விட்டர்ல அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனா கமெண்ட்ல எல்லாம் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இதெல்லாம் எப்படி நம்புறது, நீங்க பாட்டுக்கு கட்டுக்கதையை எடுத்து விடாதீங்க, நீங்க வைரல் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கண்டதை போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இப்படி பண்றது ரொம்பவுமே தப்பு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸும் வந்திருக்கு. இதை கேட்ட அவருக்கு ஒரு பக்கம் கவலை இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு இவர் அடிக்கடி இவரோட கனவுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வந்திருக்காரு. ஆக்சுவலா இவரோட கனவுல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சின்ன பையன் அடிக்கடி இவரோட கனவுல வந்து போய்கிட்டே இருந்திருக்கான். ஆக்சுவலா அந்த ஒரு கனவு பார்க்கறதுக்கு ரொம்பவுமே உண்மையா இருந்திருக்கு. எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் என்ன கனவு வரும்? ஒரு மொட்டை மாடி, அங்கேருந்து குதிக்கிறோம், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ரோட்ல ஓடுறோம், வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாச்சும் இருக்கும், அப்படி இல்லைன்னா சம்மந்தமே இல்லாமல் ஏதாச்சும் ஒரு ஃபேண்டசியான கனவு வரும். ஆனா இவருக்கு வந்திருந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, சுத்தி அவரோட ரூம்குள்ளேயே தான் அந்த ஒரு பையன் அங்கேயும் இங்கேயும் இருக்கிற மாதிரி தான் இவர் பல நேரங்கள்ல இந்த ஒரு கனவை கண்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு இந்த ஒரு கனவு உண்மையா இருக்குமோ அப்படின்னு பல சந்தேகங்கள் இருந்திருக்கு. அதை தான் இவர் ட்விட்டர்லையும் போஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா பல பேர் இவரை நம்பலைனாலும் சில பேர் இவரை நம்பியிருக்காங்க. அந்த நம்பின சில பேர் உங்களோட கனவுல வர அந்த ஒரு சின்ன பையன் எப்படி இருப்பான் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ வச்சு கேட்டிருக்காங்க. ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா டிராயிங் ஏதாச்சும் பண்ணி கொடுக்கலாமே, அப்படி இல்லைன்னா எப்படி இருப்பான் அப்படின்னு அட்லீஸ்ட் சொல்லலாமே அப்படின்னு இவங்க ட்விட்டர்ல கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஒரு ஃபோட்டோவை வரைஞ்சு ட்விட்டர்ல போஸ்ட் பண்றாரு. ஸோ இவர் இந்த ஒரு போஸ்ட்டை போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா பல பேர் கேட்ட ஒரு விஷயம் தான், ஆக்சுவலாக உங்களோட கனவுல என்னதான் நடக்குது, அந்த ஒரு சின்ன பையன் உங்களை ஏதாச்சும் புண்படுத்தினானா, அப்படி இல்லைன்னா அப்படி புண்படுத்தி இருந்தான்னா உங்களோட உடம்புல ஏதாச்சும் மார்க் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இந்த ஒரு ட்வீட் கமெண்ட்ல வர ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது இவர் சொன்ன ஒரு விஷயம் தான், அதெல்லாம் கிடையாது, அந்த ஒரு சின்ன பையன் என்னோட வீட்டில் என்னோட பெட்டுக்கு நேராக ஒரு கிரீன் கலர் சேர் இருக்கும், ஒரு பச்சை கலர் சேர் இருக்கும், அந்த ஒரு கிரீன் கலர் சேர்ல அப்படியே உக்காந்து என்ன பார்த்துக்கிட்டே இருப்பான், நானுமே கூட அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் அந்த ஒரு ட்வீட் அப்படியே மூடப்பட்டிருக்கு. இப்போ அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப ஒரு ட்வீட்ல வராரு. எஸ், எப்பவும் போல அந்த ஒரு பையன் முன்னாடி சேர்ல உட்காந்துக்கிட்டு இருந்தான், நானும் பெட்ல இருந்தேன், நானும் அந்த ஒரு பையனை பயத்திலேயே பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவனுமே கூட ஒரு மாதிரி சந்தேகம் படும்படியா என்ன பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்போ அவன் எந்திரிச்சு என்னோட பக்கத்துல வர ஆரம்பிச்சான், நான் டக்குன்னு எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ட்வீட்டை போட ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த நேயர்களுக்கு தான் இப்போ பயம் அதிகமாயிருது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்குமே சாதாரணமாக அந்த ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு இருந்த பையன் திடீர்னு எந்திரிச்சு வந்து இவருக்கு ஏதோ பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது அது ஒரு பேயா இருந்தா இவரை கொலை பண்ண கூட வந்திருக்கானா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பயத்தோடையே இப்போ மக்கள் அந்த ஒரு ட்வீட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அடிக்கடி இதே மாதிரி கிரீன் சேர்ல அந்த ஒரு பையன் உட்காந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு கனவை தாண்டி இன்னொரு கனவு அவர் காண்றாரு. அந்த ஒரு கனவு என்ன அப்படிங்கிறதையும் இவர் இந்த ஒரு ட்வீட்ல போஸ்ட் பண்றாரு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இவர் ஒரு பெரிய லைப்ரரியில நின்றுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு லேடி இவரோட முன்னாடி வந்திருக்காங்க. முன்னாடி வந்து இவர்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் கேட்கும்போது அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவங்க பேசுனது என்ன அப்படிங்கிறதே அவரால் புரிஞ்சுக்க முடியல. அதுக்கப்புறமா நல்லா லிசன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் புரியுது, டேவிட நீ தானே பார்த்த அப்படின்னு கேட்கிறாரு. டேவிடா அது யாரு அப்படின்னு இவர் ஃபர்ஸ்ட் கேட்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ அந்த ஒரு பெண்மணி சொல்ற ஒரு விஷயம் தான், ஆமா டேவிட் அப்படிங்கிற ஒரு பையன் உன்னோட ட்ரீம்ல தான் வந்துகிட்டு இருக்கான், நீ தான் அவரை கனவுல பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னோட வீட்டுல தான் இருக்கான் அப்படின்னு கூட இந்த ஒரு பெண்மணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஆடமுக்கு பீதி அள்ளு ஊட்டுறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, என்னோட வீட்டுல இருக்கானா அப்படின்னு கேட்டதும் அவருக்கு ஃபர்ஸ்ட் பயம்தான் அதிகமாயிருக்கு. அதுக்கப்புறமா டேவிட் அப்படின்னு அந்த ஒரு பையனோட பெயரை ஃபர்ஸ்ட் டைம் அவர் கேட்கிறாரு, கனவுல கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு பெண்மணி சொன்ன ஒரு விஷயம்தான், டேவிட் கிட்ட என்ன நடந்தாலும் மூணு விஷயங்களை கேட்டுறாத, மூணு கொஸ்டின்ஸ், மூணு கேள்விகளை கேட்டுறவே கேட்டுறாத, கேட்டனா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பெண்மணி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவர் திரும்ப பேச ட்ரை பண்ணும்போது அந்த ஒரு கனவு கலைஞ்சி போயிருது. இப்போ நாட்கள் கடந்து போகுது. அதுக்கப்புறமா இன்னொரு நாள் டேவிட் கனவுல வர்றாரு. ஏன்னா இது வரைக்குமே சாதாரண குழந்தை ஏதோ ஒரு பச்சை கலர் சேரு அதுல உட்காந்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு தான் மக்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஒரு போஸ்ட்டுக்கு அப்புறமா டேவிட் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ மக்களுமே கூட டேவிட் அடுத்ததா என்ன பண்ணா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ கனவுல வந்த அந்த ஒரு டேவிட் கிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்கணும்னு ஆக்சுவலா இவர் ரெடியாகி இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அந்த ஒரு கனவுல டேவிட் வந்திருக்கான். இப்போ ஆடம் அந்த ஒரு கேள்வியை டேவிட் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாரு. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, உன்னோட தலையில எப்படி இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு ஆடம் டேவிட் கிட்ட கேட்கிறாரு. டேவிட் சொன்ன ஒரு விஷயம்தான், மால், சூப்பர் மார்க்கெட், அப்படின்னு சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு மாலில் ஏதாச்சும் தலையில விழுந்து இப்படி ஆயிருச்சா அப்படின்னு இப்போ ஆடம் டேவிட் கிட்ட ரெண்டாவது கொஷனை கேட்குறாரு. அதுக்கப்புறமா ஆமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஷெல்ஃப், மாலில் ஷெல்ஃப் அப்படின்னு சொல்லும்போது ஏதாச்சும் ஷெல்ஃபை யாராச்சும் உன்னோட பக்கத்தில் தள்ளி விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறமா ஆடம் ஒரு நிமிஷம் சைலண்டாக இருந்துட்டு அவரோட பக்கத்தில் நடந்து வரான். நடந்து வரும்போதே ஆடம் பயந்து எந்திரிச்சுறாரு. இது வரைக்குமே கனவுல வந்துகிட்டு இருந்த டேவிட் கிட்ட இருந்து இப்போ பக்கத்துல வரும்போது எந்திரிச்ச ஆடம் யோசிச்ச ஒரு விஷயம்தான், இப்போ அந்த ஒரு லேடி கனவுல வந்ததுக்கு அப்புறமா மூணு நாளா கரெக்டா த்ரீ டேஸ் என்னோட கனவுல வராத டேவிட் இப்போ என்னோட கனவுல வந்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, கனவுல வந்ததுக்கு அப்புறமா நான் செஞ்ச ஒரு முட்டாள்தனமான வேலை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த லேடி சொன்ன மாதிரியே அந்த ஒரு மூணு கொஷின்ஸை நான் கேட்காம இருந்திருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அந்த லேடி ஒரு மூணு கொஷின் கேட்க வேணாம்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒரு மூணு கொஷின் என்னன்னு அந்த லேடி சொல்லலை. ஆனா மூணு கொஷின்ஸ் கேட்டுறாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது டேவிட் கிட்ட இந்த ஒரு மூணு கொஷனை அந்த ஒரு ஆடம் கேட்க ஆரம்பிக்கிறாரு. மூணு வாரங்கள் கடந்து திரும்பவுமே கனவுல வராரு. ஏன்னா மூணு வாரங்களுக்கு திரும்ப டேவிட் கனவுல வரல. இப்போ ஆக்சுவலா மூணு வாரங்களுக்கு அப்புறமா டேவிடோட ஆட்டம் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். டேவிட் கனவுல வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆடம்க்கு ஒரு பெரிய சந்தேகத்தையே ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கிறதுனால ஆடம் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு டேவிட் யாரு அப்படிங்கிறத சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கூகுளில், யாஹூல எல்லா இடத்துலையுமே சர்ச் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டேவிட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குழந்தை இருக்கா, அந்த ஒரு குழந்தையோட தலையில ஏதாச்சும் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஷெல்ஃப் விழுந்து இறந்துருக்கானா, அப்படி இல்லைன்னா தலையில அடிபட்டு எங்கேயாச்சும் கிடந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரியான எல்லா ஆர்டிகல்ஸையும் தேட ஆரம்பிக்கிறாரு, எல்லா நியூஸையும் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு நியூஸும் கிடையாது, ஆர்டிக்கலும் கிடையாது. இப்போ ஆல்மோஸ்ட் மூணாயிரம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த மூணு வாரத்துல டேவிட் கனவுலேயே வராதனால ஆல்மோஸ்ட் ஆடம் ரிலாக்ஸ் ஆகுறாரு. இப்போ அந்த ஒரு மூணு வாரம் ஆக்சுவலா ரெண்டு மாசம் ஆகுது. ரெண்டு மாசம் ஆகுனதுக்கு அப்புறமும் கூட டேவிட் கனவுல வரல அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண ஆடம் ரிலாக்ஸ் ஆகி ஓகே எல்லாமே ஃபைன் ஆயிடுச்சு தான் போல இருக்கு அப்படின்னு வீட்டை க்ளீன் பண்ணிட்டு அந்த ஒரு சேரை மட்டும் அதே ஒரு இடத்துல வச்சுட்டு அப்படியே இருந்திருக்காரு. அவரோட லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக கொண்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு மூணு நாளா சந்தேகப்படக்கூடிய மாதிரி ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அவரோட ரூம்ல வெளியே போறதுக்கு இருக்கிற அந்த ஒரு கதவுல அடிக்கடி இவர் வளர்த்துக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு பூனைங்க கதவுக்கு வாசல்ல போயிட்டு எது கூடயோ விளையாடுற மாதிரி, எதையோ துரத்த போக மாதிரி, எதையோ தொட்டு பேசுற மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்கு. ஆக்சுவலா அதோட வீடியோ ஃபுட்டேஜை கூட இவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஆனா இந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே இவர் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்டு ஷார்ப் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் தான் இந்த ஒரு பூனைங்க கதவு வாசல்ல போயிட்டு விளையாடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் ட்வீட்ல போட்டிருக்காரு. ஆனா யாருமே நம்பல. அப்படி இருக்கும்போது சரி ஓகே, ஒரு கிளாக்கையே கையில வச்சுக்கிட்டு அந்த ஒரு டைமோடைய போட்டோ எடுத்து போட்டிருக்காரு ட்வீட்ல. ஆனா அதுக்கப்புறமா ட்வீட்ல வந்த கமெண்ட் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, உனக்கு போன்லயே டைம் பார்த்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் ட்வீட்ல ரிப்ளை பண்ணது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் நைட்டு தூக்க கலக்கத்துல இருந்தேன், அதனால எனக்கு போன்ல பாக்குறதா கிளாக்ல பாக்குறதா அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லாம தான் கிளாக்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு இவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா எல்லாரும் திரும்ப இது ஒரு ஃபேக் நியூஸ் தான், இவர் வைரலுக்கு தான் பண்றாரு அப்படின்னு பல பேர் பல கருத்துக்களை கொண்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு கோபமும் அதிகமாயிருது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இவர் ஒரு பிரச்சனையில இருக்காரு, யாருமே கண்டுக்கல அப்படிங்கிறதுனால இப்போ அந்த ஒரு பூனைங்க அந்த ஒரு டோர்ல விளையாடுற அந்த வீடியோவை ட்வீட்ல போஸ்ட் பண்றாரு. எல்லாரும் அந்த ஒரு வீடியோவை நீங்களும் பாருங்க. இந்த வீடியோவை பார்த்த எல்லாரும் கமெண்ட்ல சொன்னது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, டேவிட் is back அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் இவருக்குமே கூட பயம் அல்லு விட்டுருது. ஆக்சுவலாக பயந்துடுறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவர் ஒரு விஷயம் ட்ரை பண்றாரு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நீங்க நிறைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க, போலரைஸ் கேமரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும். போட்டோ எடுத்ததும் அப்படியே பிரிண்ட் கொடுத்துரும் இல்லையா? அந்த ஒரு போலரைஸ் கேமராவை வச்சுக்கிட்டு இவரோட ரூம்ல இருக்கிற எல்லா இடத்தையும் போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஃபோன்ல எடுத்தாலோ அப்படி இல்லைன்னா கேமரால எடுத்தாலோ எடிட் பண்ணிக்க முடியும். பட் இந்த ஒரு போலரைஸ் கேமரால எடிட்லாம் பண்ண முடியாது. போட்டோவை எடுத்ததும் அது ஆட்டோமேட்டிக்கலி பிரிண்ட் கொடுத்துரும், அதுல வரைஞ்சாதான் உண்டு, எடிட்லாம் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால இவர் அந்த ஒரு பிரிண்ட்டை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இப்போ வீட்டை சுத்தி ஆறு ஏழு போட்டோஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. எல்லா கார்னர்லையும் பெட்லையும் அங்கேயும் இங்கேயும்னு எடுக்க ஆரம்பிக்கிறாரு. எடுக்கும்போது ஆக்சுவலா எல்லா இடமுமே நார்மலா தான் இருந்திருக்கு. கதவு கிட்ட கூட ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. ஆனா கதவு கிட்டயுமே கூட நார்மலா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பூனைங்கெல்லாம் கதவுக்கு வெளியே தான் ஏதோ இருக்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கதவை திறந்து ஒரு போட்டோ எடுக்கிறாரு. அந்த போட்டோ கம்ப்ளீட்டா டார்க்கா இருக்கு. இந்த ஒரு போட்டோ டார்க்கா இருக்கிறத பார்த்து பயந்த டேவிட் இப்போ திரும்ப இந்த ஒரு போட்டோ கார்ட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு புதுசா ஒரு போட்டோ கார்டு பேக் எடுத்து அவ்வளவையும் ட்ரை பண்றாரு. ஆனா ஆக்சுவலா எல்லா போட்டோ கார்ட்ஸுமே டார்க்கா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது சரி ஓகே, யாருமே நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு போட்டோ எடுக்கிறதையே கையில ஒரு போனை வச்சுக்கிட்டு போட்டோவை தனியா எடுத்துக்கிட்டு வீடியோ பண்ணிக்கிட்டு கேப்சர் பண்ணியிருக்காரு. கேப்சர் பண்ணும்போது டார்க்காக தான் வெளியே வந்திருக்கு. மற்ற இடங்கள் எல்லாமே நார்மலாக வெளியே வந்திருக்கு. ஆனால் இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் டார்க்காக வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஒரு வீடியோவையும் இவர் ட்விட்டரில் போஸ்ட் பண்ணுறாரு. இதை பார்த்ததுக்கப்புறம் மக்கள் டேவிட் is back அப்படிங்கிறத திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
இப்படி இருக்கும்போது இன்னும் ரெண்டு மூணு நாள் கடந்து போகுது. ஆனா கனவுலாம் வரல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவர் ஒரு சின்ன விஷயத்துக்காக, ஓகே நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம் போல இருக்கு, நம்மளோட லைஃபே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக போய்கிட்டு இருக்கு, டயர்டாக போய்கிட்டு இருக்கு, நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால தான் திரும்ப நமக்கு இந்த இன்ட்யூஷன் கிரியேட் ஆகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு வெக்கேஷன் எடுத்து அவரோட வீட்டை விட்டுட்டு வேற ஊருக்கு போறாரு. ஆனால் போகும்போது அவர் செல்லமாக வளர்த்த ரெண்டு பூனைங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பேபி கேமரா அப்படின்னு அழைக்கப்படுற, நம்ம முன்னெல்லாம் பேபி மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒரு கேமரா யூஸ் பண்ணிருப்போம். ஆக்சுவலாக நானே வருவேன் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா பேபிக்காக ஒரு கேமரா வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேபி கேமரா ஒன்று இவரோட ரூம்ல எட்ஜில் வச்சுட்டு போறாரு. அந்த ஒரு பேபி கேமரால வீடியோஸுமே கூட ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ஒவ்வொரு வீடியோஸும் இப்போ இவரை ஆக்சுவலா இது கனவா நிஜமா, அப்படி இல்லைன்னா திரும்ப டேவிட் வந்திருக்கான், ஆனா இது கனவுல கிடையாது நிஜமாவே வந்திருக்கான் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த ஒரு வீடியோல ஃபர்ஸ்ட் இருந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு வீடியோல முன்னாடி ஒரு டேபிள் இருந்திருக்கு. அந்த ஒரு டேபிள்ல ஒரு பச்சை கலர் மக் இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த ஒரு பச்சை கலர் மக் தானா மூவ் ஆகுது. அது மூவ் ஆகும்போது கீழே இருக்கிற அந்த ஒரு கேட் அந்த ஒரு மக்கை பார்க்க ஆரம்பிக்குது. அது மட்டும் கிடையாது, இவர் போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சேர்னால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு சேரை தூக்கி போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு சேர் இருந்த அந்த ஒரு இடத்துல யாரோ இருக்கிற மாதிரி பூனை அங்கிட்டு இங்கிட்டுன்னு தாவிக்கிட்டு போயிருக்கு, குதிச்சுக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இந்த ஒரு வீடியோவில் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் போயிட்டு இந்த ஒரு வீடியோவில் இன்னும் அமானுஷ்யமாக ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஆக்சுவலாக இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு அல்லு விட்டுருது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு பூனை யாரோ இருக்கிற மாதிரியே நின்று விளையாடிக்கிட்டு இருக்கு, நின்று ஸ்டாண்ட் ஆகி விளையாடிக்கிட்டு இருக்கு, ஈவன் அடிக்க கூட செய்யுது அப்படின்றதுனால இவர் ரொம்பவுமே பயந்து போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக இப்போ திரும்ப அவர் வீட்டுக்கு வர்றாரு. வந்ததுக்கு அப்புறமா இந்த வீடியோஸ்லாம் பார்த்ததுனால ஆல்ரெடி செம கோவத்துலையும் செம ஸ்ட்ரெஸ்ஸுலையும் இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்ன ப்ரோ சொல்றீங்க, பயந்து தானே போகணும், எப்படி கோவத்துல இருப்பாரு, எப்படி ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாரு, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்றீங்களா இருக்கும். ஆக்சுவலாக அவருக்கு இப்போ லைஃபே எக்ஸாஸ்ட் ஆயிடுது. இந்த ஒரு டேவிட் அப்படிங்கிற கேரக்டர் அவரோட லைஃப்பை ரொம்பவுமே மோசமாக ரியாக்ட் பண்ண வச்சிருச்சு அப்படின்னு நினைச்ச இந்த ஒரு ஆடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் திரும்ப டேவிடை மீட் பண்ணலாம் அப்படின்னு தூங்குறாரு. தூங்குனதுக்கு அப்புறமா கனவு வருது. கனவுல அந்த ஒரு சேர் இருந்த இடத்துல டேவிட் நின்றுக்கிட்டு இருக்கான். நின்றுக்கிட்டு இருக்கும்போது டேவிட் இவனோட மூஞ்சையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது டக்குன்னு கொஞ்ச தூரம் பக்கத்துல வர்றாரு. வந்து அவரோட கையை பிடிச்சிருக்காரு. கையை பிடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப ஆடம் எந்திரிச்சிருக்காரு. எந்திரிச்சதுக்கு அப்புறமா ஓகே திரும்ப நமக்கு இந்த ஒரு இல்யூஷன் தான் அப்படின்னு அவர் ரிலாக்ஸ் ஆகிட்டு விட்டுருக்காரு. ஆனால் இப்போதான் அவருக்கு பிரச்சனையாக ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதே கையை பிடிச்ச அந்த ஒரு கனவு முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஒரு வாஷ் எடுத்துக்கலாம் அப்படின்னு வாஷ்ரூம்குள்ளே போயிட்டு வாஷ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் பார்க்குறாரு அவரோட கையில் யாரோ பிடிச்ச அழுத்தின மாதிரி ஒரு தழும்பு இருந்திருக்கு. அந்த தழும்பையுமே கூட இவர் ட்விட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் தான் இவர் இது கனவே கிடையாது, கண்டிப்பாக இது உண்மையாக நடக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட திரும்ப தூங்க ஆரம்பிக்கிறாரு. தூங்கும்போது திரும்ப டேவிட் கனவுல வர்றான். ஆனால் இந்த வாட்டி பயம்லாம் இல்லை, கம்ப்ளீட்டாக ஃப்ரஸ்ட்ரேஷன் தான். இவனால என்னோட லைஃபே ரொம்ப மோசமாயிருச்சு அப்படிங்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இவர் டேவிடை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. டேவிடை நோக்கி நடக்கும்போது ஆக்சுவலாக டேவிட் ஒரு சின்ன பையன், அவன் பயந்து அந்த ஒரு ரூம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கான். அப்போது ஆடம் இவனை துரத்தி துரத்தி ஓடும்போது ஒரு ஜன்னல் வழியாக வெளியே குதிச்சு டேவிட் ஓடி போயிருக்கான். அதுக்கப்புறமா கனவுல இருந்து இவர் எந்திரிச்சுறாரு. எந்திரிச்சதுக்கு அப்புறமா இது கனவு மாதிரியே இல்லை, ஆக்சுவலாக இது உண்மை மாதிரியே இருக்கு, எனக்கு ரொம்பவுமே ஃபீல் ஆச்சு இந்த ஒரு விஷயம், என்னோட கால் கூட வலிக்குது, கையில வந்து மார்க் இருக்குன்னா கண்டிப்பா இது கனவா இருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா அப்படிங்கிற ஒரு தோட்டோட இவர் இப்போ கதவை திறந்துக்கிட்டு வெளியே போறாரு. ஆக்சுவலா இது உண்மையா நடந்துச்சா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அது ஒரு பனிக்காலம், பனி பெஞ்சு ரோடெல்லாம் பனியா இருக்கு. அந்த ஒரு ரோடெல்லாம் பனியா இருக்கிற அந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன பையன் ஓடுன கால் தடம் இருந்திருக்கு. அந்த ஒரு கால் தடத்தை பார்த்து தான் இவருக்கு ஆக்சுவலா ரொம்பவுமே பயம் அள்ளு விட்டுருது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இவர் அந்த ஒரு கால் தடத்தை அப்படியே டிரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாரு. ஃபாலோ பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போகும்போது அந்த ஒரு கால் தடம் கம்ப்ளீட்டா பிளாங்க் ஆயிருது, அப்படியே கட் ஆகிருது அப்படிங்கிறத இவருமே பார்த்து பயப்பட்டு ஃபீல் பண்றாரு. ஆனா இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இங்க இது கட் ஆயிருக்குன்னா எங்க போயிருப்பான் அந்த ஒரு டேவிட் அப்படிங்கிற ஒரு தாட்டுமே கூட இவரோட மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இவருக்கு இந்த ஒரு கனவு உண்மையா, அப்படி இல்லைன்னா கனவு தானா, நம்ம தான் ஏதாச்சும் நினைச்சு பயந்துகிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுமே கூட அவருக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போதான் இது உண்மையா பொய்யா அப்படின்னு அவர் கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த ஒரு ட்வீட்டை இவர் ட்வீட் பண்ணதுக்கு அப்புறமா இவருக்கு ஒரு ஐடியா வருது. ஆக்சுவலாக கேமரால வீடியோல இந்த ஒரு விஷயம் வந்திருக்குன்னா கண்டிப்பா இன்னொரு வாட்டி நம்ம வீடியோ பண்ணோம்னா கண்டிப்பா வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பூனைங்க மட்டும்தான் இருந்துச்சு, நான் இருக்கல அப்படிங்கிற ஒரு தாட்ல இருந்தவர் நான் தூங்குறேன், அதுக்கப்புறமா நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வீடியோ பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டோட இவர் ஃபோனை வச்சுட்டு தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. ஆனால் என்னதான் நம்மளோட ஃபோனில் ஒன் டிபிக்கு மேலே ஸ்பேஸ் இருந்தாலும் ஒரு கம்ப்ளீட்டான சோர்ஸுக்கு அப்புறம் வீடியோ ஆட்டோவாக கட் ஆகிடும். அதனால இவர் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்காகவே ஒரு ஸ்பெஷலான ஆப்பை டவுன்லோட் பண்ணி த்ரீ செகண்ட்ஸுக்கு ஒரு வாட்டி ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அவரோட ரூமில் அந்த ஒரு ஃபோனை ஹோல்ட் பண்ணிட்டு இப்போ ஆடம் தூங்குறாரு. தூங்கி எந்திரிச்சு காலையில அந்த ஒரு ஃபோனை எடுத்து அந்த ஃபோனில் இருந்த ஃபோட்டோலாம் அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. நீங்களும் ஒரு வாட்டி பார்த்துட்டே வந்துடுங்க.
ஸோ இந்த ஃபோட்டோஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது, இது அவ்வளவும் கனவு கிடையாது, டேவிட் கனவுல வந்த ஒரு சித்தரிக்கப்பட்ட கேரக்டரே கிடையாது, என்னோட இல்யூஷனும் கிடையாது, என்னோட ஹாலுசினேஷனும் கிடையாது, ஆக்சுவலாக இது உண்மையான ஒரு கோஸ்ட், ஒரு உண்மையான பேய் அப்படின்னு ஆடம் பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த ஃபோட்டோஸையுமே கூட ட்விட்டரில் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த சர்ச்சை ஒரு பெரிய விஷயமா போயிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஆடமோட ஒரு ட்வீட்டுமே வரலை அப்படிங்கிற ஒரு பயத்தோடைய மக்கள் அவரோட ட்வீட்டுக்காக, டேவிட் is back அப்படிங்கிற ஒரு ட்வீட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி தான் இந்த ஒரு கதை ட்விட்டரில் ஆரம்பித்து ட்விட்டர்லையே முடிஞ்சிருது. ஸோ இப்போ சொல்லுங்கள், நம்ம எவ்வளோ தான் கனவுகள் பார்த்துருந்தாலும், பல கனவுகள் நமக்கு கனவு தான் அப்படின்னு தோணியிருந்தாலும், சில கனவுகள் உண்மையாக இருக்குமோ, எனக்கு இந்த ஒரு கனவோட உணர்ச்சியே தப்பாக இருக்கே, ஒருவேளை உண்மையாகவே இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குமோ, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு நாள் இந்த கனவு உண்மையாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பல பயங்கள் தோணியிருக்கும். அந்த மாதிரி இவரோட கனவு உண்மையாக நடந்திருக்குன்னா, உங்களோட ஏதாச்சும் ஒரு கனவு உண்மையாக நடந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த ஒரு உண்மையான கனவு என்னவா இருந்திருக்கும், இப்படி உங்களோட லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு கனவு உண்மையாகவே நடந்துச்சு ப்ரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் உங்களோட மனசில் இருந்துச்சுன்னா, நம்மளோட நிகழ்ச்சி சோஷியல் மீடியாவில் வரும்போது நீங்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். அந்த ஒரு கதையையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் சுவாரஸ்யமாக கூர்ந்து கவனிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை என்ன மாதிரியான கதை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கனவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம நைட்டில் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உயரமான ஒரு மாடியில் போயிட்டு யாரு கூடயோ பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு உயரமான மாடியிலேருந்து எப்படி கீழே போகிறதுன்னு தெரியாமல் அங்கே இங்கே இங்கே அங்கேன்னு சுற்றிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல இருந்து கால் தடுக்கி கீழே விழுந்துருவோம். ஆக்சுவலாக அதுக்கப்புறமா நமக்கு கனவுல இருந்து முழிப்பும் வந்துடும். எந்திரிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம பெட்ல இருந்து கீழே விழ போயிருக்கோம், அதுதான் நமக்கு கனவுல ஒரு விஷயமா தோணி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி கனவுல காட்டுற அந்த ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் உண்மையா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம சம்பவத்துல பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து பேசலாம்.